வந்தே மாதரம். தாய்க்கும் வணக்கம், நம் தாய் மண்ணுக்கும் வணக்கம். தாய்க்கும் வணக்கம், நம் தாய் மண்ணுக்கும் வணக்கம் என்று தொடங்கும் பொழுது தன் தாயை கடைசி வரை தலை வணங்கிய தனையன், நம்முடைய மனமனத்துக்கு உகந்த நம்முடைய இந்தியாவை விஸ்வகுருவாக ஆக்க என்னாலும் அல்லும் பகலும் உழைத்துக் கொண்டிருக்கும், தூக்கம் அறியாமல் உறக்கம் அறியாமல் ஓய்வு அறியாமல் உழைத்துக் கொண்டிருக்கும் நம்முடைய பிரதம மந்திரி திரு மோடி அவர்களின் தலைமையில் இங்கு தமிழ்நாட்டில் தாய்க்கு பின் தாரம், தாய் இல்லாமல் நான் இல்லை என்று தாயையும் சகோதரி பாசத்தையும் பெண்களின் மதிப்பையும் மாண்பையும் படத்தில் மட்டுமில்லாமல் தன்னுடைய ஆட்சியிலும் மிக உயர்த்தி பிடித்த அந்த எம்ஜிஆர் அவர்களின் தமிழ்நாட்டில் அம்மா உணவகம் என்று பசித்தவருக்கெல்லாம் சோறு போட்ட அன்னபூரணியாம் புரட்சி தலைவி ஜெயலலிதா அவர்கள் கண்ட தமிழ்நாட்டில், அவர்கள் வழியில் வந்த எடப்பாடியார் அவர்களின் தமிழ்நாட்டில் இன்னைக்கு பெண்களுக்கு என்ன நிலைமை? எங்கள் பெண்கள் பாதுகாப்புக்கு பத்தி ஒரு போராட்டம் நடத்தணும், இங்க வேலுமணி ஐயா அவர்களுடைய தொகுதியில நடத்தணும் அப்படின்னு சொன்ன போது என்னுடைய தலைவர் மதிப்புமிகு திரு நயினார் நாகேந்திரன் அவர்களும் வானதி அவர்களும் கண்டிப்பாக Coimbatore ல நீ இன்னைக்கு பேசு அப்படின்னு சொன்னப்போ நான் சொன்னேன், ஐயையோ இல்ல, எனக்கு இது கன்னி மேடை பேச்சு, நான் போராட்டத்துல கலந்துகிட்டு இதுதான் முதல் முறையாக நான் பாஜகவுக்காக போராட்டத்துல கலந்துக்கிறேன், அதுக்கு நீங்க எல்லாரும் இல்லாம நான் எப்படி தனியா போறதுன்னு கேட்டதுக்கு என்ன சொன்ன சொல்லி அனுப்பிச்சாங்க தெரியுமா? ரெண்டு விஷயம் சொல்லி அனுப்பிச்சாங்க. ரெண்டாவது விஷயம் என்ன தெரியுமா? கோவை மாவட்டத்துல நாங்க வர தேவையில்லைம்மா, உனக்கு இங்க ஆயிரம் ஆயிரம் சகோதரிகளும் சகோதரர்களும் இருக்கிறாங்க, தைரியமா போயிட்டு வா, நீ பேசுற ஒவ்வொரு விஷயமும் மனசுடைய ஆழத்திலிருந்து உண்மையா இருந்தா மட்டும் போதும், அதுக்கு கட்சிக்காரங்களை தாண்டி மக்கள் ஆதரவு தருவாங்க அப்படின்னு சொன்னாங்க. ஆனா அவங்க சொன்ன முதல் விஷயம் என்ன தெரியுமாங்க? அவங்க சொன்ன முதல் விஷயம், நீ போறது கோவை தெற்கு, நீ போறது கோவை தெற்குக்குமா, எதுக்குமா பயப்படுறேன்னு சொன்னாங்க.
தைரிய தைரியம் கோவை தெற்கு மண்ணுல காலை வச்ச உடனே வந்துடும்னு சொன்னாங்க. இன்று இந்த நிகழ்ச்சியை சீர்பட அமைத்துக் கொண்டிருக்கும் கோவை தெற்கு மாவட்ட மகளிர் அணி தலைவர் மஞ்சு குமரன் அவர்களுக்கும், மாநில செயற்குழு உறுப்பினர் திரு வசந்தராஜன் அவர்களுக்கும், மகளிர் அணி மாவட்ட மாநில செயலாளர் மகளிர் அணி மாநில செயலாளர் அருணாதேவி அவர்களுக்கும், கோவை தெற்கு மாவட்ட தலைவர் சகோதரர் சந்திரசேகர் அவர்களுக்கும், கோவை மாநகர் மாவட்ட தலைவர் திரு ரமேஷ் அவர்களுக்கும், கோவை வடக்கு மாநில தலைவர் சாரி கோவை வடக்கு மாவட்ட தலைவர் உயர்ந்த மனிதர் ஆ கோவை மாவட்ட மாநில தலைவர் கரு மாரிமுத்து அவர்களுக்கும், கோவை மாநகர் மகளிர் அணி தலைவர் திருமதி ஜெயஸ்ரீ அவர்களுக்கும், கோவை வடக்கு மகளிர் அணி தலைவர் திருமதி பிரபாவதி அவர்களுக்கும், பிரபாவதி இவங்களை பார்த்தா ரொம்ப சின்ன பொண்ணு மாதிரி எதிர இருக்கு. அது என் பக்கத்துல நின்றா நான் கொஞ்சம் நெட்ட. இங்க இருக்கிற எல்லாருக்கும் மற்றும் இங்கு எங்களுடைய அபிமான கூட்டணி கட்சியிலிருந்து வந்திருக்கக்கூடிய தீப்பொறி மாதிரி இன்னைக்கு பேசின ஒரு பேச்சு புயலை கலப்பின சகோதரி மணிமேகலை அவர்களுக்கும், குணசுந்தரி மேடம் அவர்களுக்கும், அனிதா அவர்களுக்கும் என்னுடைய மரியாதை கலந்த வணக்கத்தையும் வாழ்த்துக்களையும் நான் தெரிவிச்சுக்கிறேன். ஆஹ் வாழ்த்துக்கள் எதுக்குன்னு சொன்னா, இன்றைய என்னுடைய இந்த கன்னி முயற்சியில நீங்க எல்லாரும் எனக்கு துணை நிற்கும் போது அதற்கு என்னுடைய நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். இந்த நன்றியை முதல்ல நன்றி நவிலுதல முதல்ல சொல்லிட்டு அதுக்கப்புறம் விஷயத்துக்கு வருவோம். என்னங்க, நன்றிய இன்னைக்கு சொல்லி முடிச்சிடணும். இதுக்கு மேல தமிழ்நாட்டுல இன்னைக்கு நடந்து கொண்டிருக்கிற பெண்களுக்கு சுத்தமா பாதுகாப்பே இல்லாத, மக்களுக்கு சுத்தமா நம்பிக்கையே இல்லாத இந்த ஆட்சிக்கு நன்றி சொல்ல முடியுமா? நன்றி சொல்ல முடியுமா? இன்னைக்கு குற்றம் எல்லா இடத்துலயும் நடக்குங்க. என்ன அப்ப குற்றம் இல்லையா? அஞ்சு வருஷம் முன்னாடி யாரும் எதுவுமே செய்யலையா தப்பு அப்படின்னு நீங்க கேட்கலாம். இருக்குங்க, இந்தியாவில குற்றம் இருக்கும். ஆஹ் சவுதி அரேபியால சவுக்கால் அடிக்கிறாங்க, தூக்கில போடுறாங்க, அங்க கூட குற்றம் இருக்குங்க. எல்லா நேரத்திலயும் எல்லா இடத்துலயும் குற்றவாளிகள்லாம் இருப்பாங்க. ஆனா போன ஆட்சியில நீங்க பாத்தீங்கன்னா குற்றம் செஞ்சவன், குறிப்பாக பாலியல் குற்றங்கள்ல ஈடுபட்டவர்கள், சிங்கம் மாதிரி இருந்த அம்மாவுடைய ஆட்சியில எங்க நம்ம வந்து மாட்டுனா எப்படியெல்லாம் தண்டனை அனுபவிப்போம்னு பயந்துகிட்டு இருந்தான்.
ஐயையோ ஒரு குற்றம் நடந்து போச்சு, மக்கள் கேள்வி கேட்கிறாங்களே, மக்களுக்கு மேல உட்கார்ந்து இருக்கிற அரசு கேள்வி கேட்குது, அரசை நிர்வகிக்கும் அம்மா கேள்வி கேட்கிறாங்களே, அம்மா வழியில் வந்த இபிஎஸ் ஐயா கேள்வி கேட்கிறாங்களேன்னு போலீஸ் பதட்டத்துல இருக்கும், அரசு அதிகாரிகள் பதட்டத்துல இருப்பாங்க. ஆனா இன்னைக்கு என்ன நடக்குது? பதட்டத்துல தான் இருக்கிறாங்க, பொதுமக்கள் பதட்டத்துல இருக்கிறாங்க. நான் ஒரு பொண்ணு பெற்ற தாயா இங்க வந்து பேசுறேன். டெய்லி கல்லூரிக்கு பொண்ணை அனுப்பிச்சிட்டு இன்னைக்கு பட்டத்தோட வருவாளா சான்றிதழோட வருவாளா அப்படின்னு இப்ப யோசிக்க முடியல. இன்னைக்கு திரும்பி பாதுகாப்பா வருவாளா அப்படின்னு வயிற்றுல நெருப்பு கட்டிக்கிட்டு தான் நாம நிக்கிறோம். ஏன்னா இன்னைக்கு பள்ளிக்கூடத்துக்கும் கல்லூரிக்கும் மாணவிகளால பத்திரமா போக முடியல. கிரிமினல்களும் அக்யூஸ்டுகளும் பாலியல் குற்றவாளிகளும் கேம்பஸ்ல சுத்திக்கிட்டு இருக்கிறாங்க. கேம்பஸ் இன்டர்வியூ வச்சு நீங்க வேலை கொடுப்பீங்க, இங்க கேம்பஸ்ல சுத்திக்கிட்டு இருக்கிறவங்களுக்கு எல்லாருக்கும் எஃப்ஐஆர் போட்டுக்கிட்டு இருக்கீங்க. இதுதான் இன்னைக்கு தமிழ்நாட்டுடைய நிலைமை. எல்லாரும் இங்க அண்ணா யூனிவர்சிட்டியை பத்தி பேசுனாங்க. அண்ணா யூனிவர்சிட்டியில அவசர அவசரமா நான் தெரியாம தான் கேக்குறேன், போன ஆட்சியில ஒரு ஒரு குற்ற சம்பவம் நடந்தது, பொள்ளாச்சி நடந்துச்சு. அதுக்கு மிக வேகமாக நீதிமன்றம் செயல்பட்டு தண்டனையும் அத்தனை பேருக்கு சாகும் வரை சிறை அப்படின்னு கொடுத்தாங்கல்ல. சிபிஐ விசாரணைக்கு போய் குற்றம் ஐயமர நிரூபிக்கப்பட்டு கொடுத்தாங்கல்ல. ஏன் அவசர அவசரமா அண்ணா யூனிவர்சிட்டியில அவசர அவசரமா ஞானசேகரன் ஒருத்தரை மட்டும் பிடிச்சு கொடுத்துவிட்டு அதுக்கப்புறம் அதுல யாருமே இல்ல, போனு ஆன்லயே இல்ல, போன் ஆஃப்ல இருந்துச்சு அப்படின்னு எங்கேயாவது பிபி சொல்லுவாங்களாமா? அரசு துறை அரசு தரப்பு வழக்கறிஞர் அரசுடைய கொள்கை தரப்பு செயலாளர் மாதிரி இன்டர்வியூ கொடுக்குறாங்க. இது எங்க இதுல எல்லாம் சந்தேகம் வருதா இல்லையா? இதை நான் கேட்கல, மக்கள் கேட்கிறாங்க. ஒவ்வொரு நாளும் அண்ணா யூனிவர்சிட்டிக்கும் நந்தனம் ஆர்ட்ஸ் கல்லூரிக்கும் தங்களுடைய பிள்ளைகளை அனுப்புற தாய்மார்கள் கேட்கிறாங்க. ஏமா படிக்க போன பிள்ளைகளையும் விடுறதில்ல, வேலைக்கு போன ஒரு புள்ள அந்த பொண்ணையும் விடுறதில்ல. கேட்டா நான் யார் தெரியுமா? அதுதான் வித்தியாசம். முன்னாடி எல்லாம் தப்பு நடந்தா தப்புக்கு தண்டனை கிடைக்கும். ஆனா இன்னைக்கு தப்பு நடந்தா அதை தட்டி கேட்க கூட முடியல. ஏன் தெரியுமா? வேலியே பயிரை மேயும் அந்த இழி அவலம் இப்போதைய தமிழ்நாட்டில் தொடர்ந்து நடந்து கொண்டிருக்கிறது. யார் வந்து கஞ்சா விற்கிறாங்க அப்படின்னு பார்த்தா நாம எங்கேயும் பெருசா தேடவே தேவையில்லை. போலீஸ் வந்து கஞ்சா விற்கிறவங்க, போதை மருந்து விற்கிறவங்க, பாலியல் குற்றத்துல ஈடுபடுறவங்க, இவங்களெல்லாம் எங்கெங்கெல்லாம் தேடவே தேவையில்லைங்க. நேரா போய் ஏதாவது ஒரு அமைச்சருடைய போட்டோ ஆல்பம்ல தேடினாலே கிடைச்சிருவாங்க. ஆதவ் அர்ஜுனா, ஆதவ் அர்ஜுனா தெரியுமில்ல, இப்ப விஜய் கட்சியில இருக்கிறாரு. ஆனா எல்லாம் திமுகவோட கூட்டாளி தான். ஆஹ் கொஞ்ச நாள் முன்னாடி திமுக இருந்தாரு, அதுக்கப்புறம் கொஞ்சம் வருஷம் விசிகால இருந்தாரு. அவங்களுடைய சோசியல் மீடியா எல்லாத்தையும் அவர் தான் கவனிச்சுக்கிட்டாரு. ஏன் சொல்றேன்னா, உள்ள உள்கை அவரு உள்ள எல்லாம் என்ன நடக்குதுன்னு தெரிஞ்சவரு இன்னைக்கு புட்டு புட்டு வைக்கிறாரு. கஞ்சா விற்பனையால் தான் தேர்தலுக்கு நிதியே சேகரிக்கிறாங்க திமுக அரசுன்னு நான் சொல்லல, ஆதவ் அர்ஜுனா சொல்றாரு. இன்னைக்கு நடக்கிற குற்றங்களை பாத்தீங்கன்னா, ஏமா எல்லா இடத்துலயும், அது நிர்வாகமா இருக்கட்டும், அரசா இருக்கட்டும், கல்லூரியா இருக்கட்டும், கார்பரேட்டா இருக்கட்டும், எங்கேயோ கற்பாடுகள் எல்லா இடத்துலயும் இருப்பாங்க. அதையெல்லாம் நம்ம களைஞ்சு எடுக்கணும். அதுதான் ஒரு நல்ல அரசுடைய கடமை. ஆனா இங்க அஞ்சு வருஷத்துக்கு முன்னாடிக்கும் இப்போக்கும் பாத்தீங்கன்னா பெண்கள் மீதும் குழந்தைகளுக்கு மீதும் மீதும் என்சிஆர்பி சொல்லுது புள்ளி விவரம் ஐம்பது சதவிகிதம் குற்றங்கள் அதிகரிச்சிருக்கு. நீங்க எதிர்கட்சியா இருக்கும்போது சொன்னீங்களே, ஆ பெண்களுக்கெல்லாம் பாதுகாப்பு இல்லை, மதுவை மூட வேண்டும் அப்படின்னு. ஏன்னா ஸ்டாலின் அவர்கள், ஸ்டாலின் அவர்களுக்கு நான் ஒரு பாராட்டு கொடுக்கட்டுமா? பாராட்டு கொடுக்கட்டுமா? ஸ்டாலின் அவர்கள் மாதிரி ஒரு சிறந்த எதிர்கட்சி தலைவர் கிடையாதுமா. அவர் எதிர்கட்சிய தலைவரா மீண்டும் இருக்கணும் அப்படின்னால ரொம்ப ஆசைப்படுறேன். ஏன்னா அப்ப ரொம்ப பொறுப்பா பேசுறாரு. கனிமொழி அக்கா அப்ப வந்து ரொம்ப பொறுப்பா பேசுறாங்க. தமிழ்நாட்டுல இளம் விதவைகள் அதிகமாயிட்டாங்க, அவங்களுடைய கண்ணீர் உங்களுக்கெல்லாம் கேட்கலையா, மதுவை ஒழி அப்படின்னு பேசுறாங்க. ஆனா அதுக்கப்புறம் எஃப்எல் டு பார் திறக்கிறாங்க, லெவல் டு லெவல்னு சொல்லி சமூக நல கூடம். எப்படி சமூக நல கூடத்துல என்ன நடக்குதுன்னு பார்த்தா ஊத்தி கொடுக்குறாங்கம்மா சமூக நலத்துக்காக. சொன்னாலும் சொல்லுவாங்க, இல்ல கிளப் நாங்க வைக்கலன்னா கள்ளக்குறிச்சியில கள்ளசாராயம் குடிச்சிட்டாங்க பாருங்க, அந்த மாதிரி எல்லாம் குடிச்சிருவாங்க. சமுதாய நலக்கூடம். ஆஹ் அதான். அதனால சமுதாயத்துக்கு நம்ம வந்து மனமகிழ் மன்றம், மனதையெல்லாம் மகிழ்விக்கிறது எப்படி? வீட்டுல இருக்கிறவங்க தாலியா இருக்கிறது, அம்மா தாலிக்கு தங்கம் கொடுத்தாங்க, அந்த தங்க தாலியை அறுக்கிறது. குடிச்சு குடிச்சு குடல் வந்து கள்ளக்குறிச்சியில கள்ளச்சாராயம் குடிச்சு செத்தாங்க. டாஸ்மாக்ல இல்ல, இது உண்மையா சொல்றேன், இபிஎஸ் ஐயா அவர்களுடைய ஆட்சி காலத்துல, ஏன்னா எனக்கு நல்லா ஞாபகம் இருக்கு, கரோனா காலத்துல வந்து எல்லாமே மூடி இருந்ததுக்கு அப்புறம் திறந்தாங்க. திறந்தப்ப ரொம்ப ஸ்ட்ரிக்ட்.
நான் வந்து எனக்கு அந்த பழக்கமெல்லாம் இல்லம்மா. ஆனா நம்ம பாக்குறோம், நம்மளை சுத்தி வேலை செய்யறவங்க அவங்களுடைய எளியோர் வீட்டுல எல்லாம் வந்து குடிப்பழக்கம் வந்து இருக்கு. ஆனா பதினோரு மணிக்கு மேல, பத்து மணிக்கு மேல, பத்து மணிக்கு மேல நீங்க தலைகீழா நின்றாலும் தலைவராகவே இருந்தாலும் உங்களுக்கு தண்ணி கிடைக்காது, சரக்கு கிடைக்காது. நான் இதை கண்ணால பாத்துக்க, இது உண்மை. இன்னைக்கு வாங்கி தர காட்டட்டுமா? எத்தனை பேருக்கு இங்க நல்லா தெரியும்? எத்தனை பேருக்கு தெரியும் சொல்லுங்கம்மா, பாதிக்கப்பட்டவங்க சொல்லுங்க. இன்னைக்கு அப்படி சொடக்கு போட்டா டோர் டெலிவரி ஆகுதுமா சரக்கு. பெண்களுக்குன்னு ஸ்பெஷலா கவர் போட்டு கொடுக்கறாங்க, கவர் போட்டு பிரவுன் கலர் கவர் போட்டு கொடுக்கறாங்க. எப்படி? எதுக்கு இதை சொல்ல வரேன்னா, அப்ப இப்ப அந்த கண்ணீர் கனிமொழி அக்கா, என் அன்பு சகோதரி கனிமொழி அக்காவுக்கு இப்ப அந்த இளம் விதவைகளோட கண்ணீர் கண்ணுல தெரியலையா? உங்க கூட்டாளி ஆதவ் அர்ஜுனா சொல்றாரு, டாஸ்மாக்கு கஞ்சா இந்த ரெண்டு விஷயத்த திறந்து விட்டு அதுலதான் நீங்க தேர்தல் நிதியே சம்பாதிக்கிறீங்க அப்படின்னு ஓப்பனா குற்றச்சாட்டு வைக்கிறாரு. அதை கேட்கும் பொழுது நமக்கு சந்தேகம் வருமா வராதா? ஆஹ் சந்தேகமே இல்லைன்றீங்களா? அது சரி. ஆஹ் எதுக்கு சந்தேகம்? அதான் நடக்கிறத பாக்குறோமேன்னு சொல்றீங்களா? அது சரி. அம்மா அக்கா கனிமொழி அக்கா ஊர் ஊரா போய் திமுகவுடைய விமன்ஸ் அவுட்ரீச், பெண்களை ஒருங்கிணைக்கும் அந்த படலத்துல நீங்க இருக்கிறீங்களே, இந்த அஞ்சு வருஷமா ஒவ்வொரு வீட்டிலையும் அந்த பெண்களுடைய குரல் உங்களுக்கு கேட்கலையா? அந்த பெண்களுடைய குரல் உங்களுக்கு கேட்கலையா? வெல்லும் தமிழ் பெண்கள் அப்படின்னு இன்னைக்கு பேரை வச்சு போற இடத்துல எல்லாம் அக்கா கனிமொழி அவங்க பேசுறாங்க. நிறைய இடத்துல ரொம்ப நம்புற மாதிரி உண்மை மாதிரியே உண்மைக்கு ஆப்போசிட்டா சில விஷயங்களை சொல்றாங்க. கனிமொழி சில சமயம் நிறைய சமயம் பொய்மொழி ஆயிடுறாங்க. என்ன சொல்றாங்க தெரியுமா? நான் கூட நம்பிட்டேன். தமிழ்நாட்டுல நாங்க வந்து கருப்பை புற்றுநோய்க்கு வேக்சின் முதல் முறையா கொடுக்குறோம், குழந்தைங்களுக்கு பள்ளிக்கூடத்துல ஃப்ரீயா கொடுக்குறோம்னு. படிச்சு பார்த்தா இல்ல, சிக்கிம் மாகாணத்துல நைன்டீன் டூ தௌசண்ட் நைன்டீன் அப்படின்னா ஏழு வருஷம் முன்னாடியில இருந்து நடந்துகிட்டு இருக்கு. ஏழு வருஷம் முன்னாடியில இருந்து நடந்துட்டு இருக்கிறத தேர்தலுக்கு ரெண்டு மாசம் முன்னாடி அக்கா ஸ்டிக்கர் ஒட்டுறாங்க. இந்த மாதிரி நிறைய இதே போல அடுத்த போய் இப்ப வந்து பெண்கள்லாம் நல்லா இருக்காங்களாமா, விதவைகள் கவுண்ட் வந்து கம்மி ஆயிருச்சாமா? ஏன் இந்த கண்ணீரெல்லாம் ஏன் உங்களுக்கு தெரியல? ஓட்டு போடுற மைய மட்டும் பாக்குற நீங்க ஏங்க இந்த அந்த பெண்களுடைய கண்ணுல இருந்து வர்ற கண்ணீரை பார்க்க மாட்டேங்கிறீங்க? இன்னைக்கு கோஷம் போட்டாங்க எங்களுடைய மகளிர் பாழா போச்சு பாழா போச்சு, பத்தி எரியுது பத்தி எரியுது, பெத்த வயிறு பத்தி எரியுது அப்படின்னு எல்லாம் கோஷம் போட்டீங்க. இன்னைக்கு கோஷம் போட்டது இன்னைக்குமா டூ தௌசண்ட் டுவெண்ட்டி சிக்ஸ்ல புதுசு. இதுக்கெல்லாம் சேர்த்து வச்சு திமுகவுடைய இந்த தீய அரச திருவள்ளுவரே ஆயிரம் ஆயிரம் வருஷத்துக்கு முன்னாடியே சொல்லியிருக்காரு. என்ன சொல்லியிருக்காரு தெரியுமா? அல்லல் பட்டும் ஆற்றாது அழும் அன்றே செல்வத்தை தேய்க்கும் படை அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அல்லற்பட்டு ஆற்றாது அழுத கண்ணீர் அன்றே செல்வத்தை தேய்க்கும் படை அப்படின்னு சொல்லியிருக்காங்க. என்ன தெரியுமா அர்த்தம்? மக்கள் எல்லாம் எங்கடா நமக்கு ஒரு நல்லது கடை நடக்க மாட்டேங்குதே, நீதி கிடைக்க மாட்டேங்குதேன்னு நினைச்சு கண்ணீர் விட்டு அழுகுறாங்க பாருங்க. அந்த கண்ணீர் ஒரு ஆட்சியை, ஒரு மன்னனை, ஒரு அரசை அழிக்கக்கூடிய படைன்னு சொல்லியிருக்காரு திருவள்ளுவர். இன்னைக்கு பொய்யாமொழி புலவர் திரு திருவள்ளுவருடைய வாக்கு நிஜமாக போகுது. இன்னும் ரெண்டு அமாவாசைன்னு அக்கா சொன்னாங்க. இன்னும் ரெண்டு அமாவாசை. ஏன்னா அமாவாசைன்னு சொன்னா எனக்கு அதுக்கு வந்து ஒரு நல்ல புரியுமா? ஆமா. சோ நமக்கெல்லாம் அஞ்சு வருஷமா அல்வா கொடுத்த திமுகவுக்கு இன்னும் ரெண்டு அமாவாசையில நம் தாய்மார்கள் அல்வா கொடுத்து வீட்டுக்கு அனுப்ப போறாங்க. நான் நடிச்சது அமைதிப்படை, இன்று இங்கு கூடியிருப்பது நம்முடைய அருமை தாய்கள் படை, சகோதரிகள் படை, பெண்கள் படை, புரட்சி படை, தேசிய ஜனநாயக கூட்டணியின் பெரும் படை. பாலியல் குற்றங்களை ஒரு பக்கம் வைப்போம். ஏன் இதுல கஞ்சா, போதை, டாஸ்மாக்னு நான் பேசிக்கிட்டு இருக்கேன்னு பாத்தீங்கன்னா, பாலியல் குற்றங்கள் ஐம்பது சதவிகிதம் அதிகரிச்சதுக்கு, ஆறு வயசு குழந்தைய கூட விட்டு வைக்காததுக்கு, ஆந்திராவில இருந்து வந்தா அம்மாவையும் பொண்ணையும் விட்டு வைக்காததுக்கு. அட ஏம்மா கனிமொழி அக்கா மேடையில ஸ்டிக்கர் ஒட்டி விதவிதமா பில்டப் பண்ணி அவங்க செய்யாத விஷயத்தெல்லாம் இன்னைக்கு ஐயா இபிஎஸ் ஐயா எடப்பாடியார் ரொம்ப அழகா சொன்னாங்க, யாரோ பெற்ற குழந்தைய இவங்க வளர்க்குறாங்க அப்படின்னு சொன்னாங்க. அது போல அதிமுக ஆட்சியில பெற்ற குழந்தைக்கு இவங்க பேர் வச்சு கனிமொழி அக்கா மேடையில பேசிக்கிட்டு இருக்கிறாங்க. கீழே அவங்களுக்கு வந்து பெண் போலீஸை இடுப்பு கிள்ளிக்கிட்டு இருக்கிறாங்க. இதுதான் அப்ப இல்ல கொடுமை கொடுமைன்னு சொல்லி நம்ம கோயிலுக்கு போனா அங்க ரெண்டு கொடுமை ஜிங்கு ஜிங்குன்னு அடிச்சான். அது போல நம்ம ஐயா எங்களுக்கு பாதுகாப்பு வேணையா அப்படின்னு போலீஸ் ஸ்டேஷனுக்கெல்லாம் நீங்க போய் கம்ப்ளைண்ட் எல்லாம் கொடுத்துட கூடாது. போலீஸ் ஸ்டேஷனுக்கு போறதோ இல்லைன்னா ஏதாவது அமைச்சர்கிட்ட போய் நீங்க கம்ப்ளைண்ட் எல்லாம் கொடுத்துட கூடாது. ஏன்னா அமைச்சரே சொல்லுவாரு, நின்றா அஞ்சு, பத்தா படுத்தா பத்துன்னு அமைச்சர் சொல்லுவார்.
சொல்லுவார், இந்த மாதிரி சொல்லுவாரு. ஓசிம்பாரு, உரிமை தொகையை கொடுத்துட்டு வாங்கிக்கோங்க, மேக்கப் போட்டுக்கோங்க அப்படிம்பாரு. விதவிதமா. இது ஒண்ணும் அவங்களுக்கு புதுசு இல்லையே, இது ஒண்ணும் அவங்களுக்கு புதுசு இல்லையே. இன்னைக்கு மோடி அவர்கள் பெண்களை எப்படி வச்சிருக்கிறாரு? நம்முடைய ஜனாதிபதி திரௌபதி முர்மு அவர்கள் நல்ல கை தட்டுங்க, அத்தனை பெண்களுக்கு பெருமை. நம்முடைய நிதி மந்திரி, நம்முடைய நிதி அமைச்சர் திருமதி நிர்மலா சீதாராமன் அவர்கள் இந்தியா மட்டுமல்லாமல் உலக அளவில் முடிவுகளை இந்தியா மட்டுமல்லாமல் உலக அளவில் மிகப்பெரிய முடிவுகளை எடுக்கக்கூடிய இரண்டு பெண்களை வைத்து இந்த இந்தியாவை வழிநடத்தி சென்று கொண்டிருக்கிறார் நமது பாரத பிரதமர் மோடி அவர்கள். ஆபரேஷன் சிந்தூர், ஆபரேஷன் சிந்தூர்னு சொல்லி ரெண்டு பெண் பிள்ளைகளை வைத்து வியாமிகா சிங், சோஃபியா குரேஷி ரெண்டு பெண் பிள்ளைகளை வச்சு, அந்த ரெண்டு பெண் பிள்ளைகளை வச்சு பாகிஸ்தான வச்சு செஞ்சோம். அது மோடி, அது அது மத்திய அரசு, அது தாமரை, அது பாஜக. ஓகேவா? ரெண்டு பெண்களை வச்சு பக்கத்து அண்டை நாட்டுல வச்சு செஞ்சோம். தமிழ்நாட்டுல ரெண்டு பெண்களை வச்சு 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 செய்யறாங்க, வச்சுக்கிறாங்க, செய்யறாங்க. இதுக்கு மேல சொல்ல முடியல உங்க எல்லாருக்கும். நீங்க இதுக்கு மேல நம்ம சொல்ல முடியுமா? இது ஒரு நாகரிகமான மேடை கூட்டம் அப்படிங்கிறதுனால ஏன் அதை சொல்ல வர்றேன்னா, இப்ப அப்படி ஆயிப்போச்சு. தப்பு செய்யறவங்க எல்லாம் ஜாலியா இருக்கான், தப்பு செய்யாதவங்க எல்லாம் பயந்துகிட்டு இருக்கிறோம். இந்த நிலை மாறணும்னா, இந்த நிலை மாறணும்னா அக்கா தெரிஞ்சு சொன்னீங்களோ தெரியாம சொன்னீங்களோ, அமாவாசையை பத்தி பேசிட்டீங்க. அமாவாசைங்கிறது நல்ல நிறைஞ்ச நாள். துக்கம் நிறைந்த, பயம் நிறைந்த நம்முடைய இந்த வாழ்க்கை முடிந்து பாதுகாப்பும் மகிழ்ச்சியும் நிறைந்த ஒரு நல் வாழ்க்கை நமக்கு மலர வேண்டும், நல்வா நல் ஆட்சி நமக்கு மலர வேண்டும் என்றால் மத்தியில் தாமரை மலர்ந்ததோடு மட்டுமல்லாமல் இங்கு இரட்டை இலையும் தழைக்க வேண்டும். இந்த தீய திமுக அரசுக்கு டாடா பை பை காட்ட வேண்டும். ஸ்டிக்கர் எல்லாத்துக்கும் ஒட்டிக்கிட்டு இருக்கிறாங்க. அந்த ஸ்டிக்கர்ல கடைசி ஸ்டிக்கரா கார்ல வந்து tata bye bye keep distance அப்படின்னு எல்லாம் ஸ்டிக்கர் ஒட்டுவாங்க. நீங்களும் கீப் டிஸ்டன்ஸ் அப்படின்னு சொல்லி ஸ்டிக்கர் ஒட்டுங்க. சில இடங்கள்ல எல்லாம் வந்து இந்த அற்புத சுகமளிக்கும் கூட்டங்கள் அப்படின்னு சொல்லுவாங்க. நமக்கு ஒரு அற்புத கூட சுகமளிக்கும் கூட்டத்துக்கு நாமளும் ஒரு ஜபம் பண்ணுவோமா? என்னோட சேர்ந்து நீங்களும் பண்றீங்களா?
தீய சக்தி திமுகவே போ, போ, ஒழிந்து போ தீய சக்தியே. அந்த மாதிரி விதவிதமா இந்த மாதிரி எல்லா ரிலிஜனுக்கும் நம்ம சொல்லலாம். ஆஹ் இதே மாதிரி தொழுகை செய்யலாம். இதே மாதிரி திருப்பரங்குன்றத்துல தீபம் கூட ஏத்தி நம்முடைய நல்வாழ்க்கையை பறைசாற்றலாம். Coimbatore ல வந்து இன்னைக்கு உங்க எல்லாரையும் சந்திக்கிறதுக்கு வாய்ப்பு கொடுத்த அனைவருக்கும், என்னுடைய கட்சி தலைமையருக்கும் தலைவர் நயினார் நாகேந்திரன் அவர்களுக்கும் என்னுடைய நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். இவ்வளவு அழகாக இங்கு இதை அமைத்து கொடுத்து என்னுடன் உடனடியாக சகோதரிகளாக பாசம் காண்பித்து ஆதரவு தெரிவித்த என்னுடைய அருமை சகோதரிகள் அருணாதேவிக்கும் மஞ்சுவுக்கும் சிறப்பான ஒரு நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். ஆனா எல்லாத்துக்கும் மேல நன்றிக்கு மேல நம்பிக்கையை தெரிவிச்சுக்கிறேம்மா. அடுத்த தடவை நான் Coimbatore வரும்போது இந்த ஆட்சி இல்ல, நம்முடைய நல்லாட்சி இருக்க போகுது. அந்த நல்லாட்சியில நாம எல்லாரும், ஏன்னா இப்ப எல்லாரும் இப்பவே அங்க வந்து பயப்படுறாங்க. அங்க கடைசியில இருக்கிறவங்கள பயப்படுறாங்க. என்ன பயப்படுறாங்க தெரியுமா? ஐயோ இருட்டுடா இருட்டுடா, நாங்க வந்து வீட்டுக்கு சீக்கிரம் போயிடணும்பா. ஏன்னா வீட்டுக்கு சீக்கிரமா போகலன்னா எந்த கார்ல இருந்து எவன் வருவானோ இல்லையா? இந்த மாதிரி பல பிரச்சனைகளுக்கு பயப்படுறாங்க. அந்த பயமே இல்லாம ராத்திரி பன்னெண்டு மணி வரைக்கும் வெற்றி கொண்டாட்டத்தையும் பாதுகாப்பாக செய்வோம் என்று உறுதி கோரி வணக்கம் தெரிவித்துக் கொள்கிறேன். பாரத் மாதா கி ஜெய், வந்தே மாதரம்.
ஆட்சிக்கு வந்தவர்கள் ரெண்டு வருஷம் கழிச்சு இந்த ஆயிரம் ரூபாய் கொடுத்தாங்க. அதுக்கு அடுத்தது பாத்தீங்கன்னா.
கனிமொழியே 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 கனிமொழியே, பெண்கள் அழுகுரல் கேட்கலையா? பெண்கள் அழுகுரல் கேட்கலையா? காணாமே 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 காணாமே, கனிமொழி எங்கே காணாமே? கனிமொழி எங்கே காணாமே? பெண்கள் வாழ்க்கை பாழாய் போச்சு. பெண்கள் வாழ்க்கை பாழாய் போச்சு. கேட்கலையா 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 கேட்கலையா? பெண்களின் அழுகுரல் கேட்கலையா? பெண்களின் அழுகுரல் கேட்கலையா? பத்தி எரியுது பத்தி எரியுது, ஸ்டாலின் வாக்கு பொய்யா போச்சு. வெட்கக்கேடு வெட்கக்கேடு. அங்க தூக்கில போடுறாங்க, அங்க கூட குற்றம் இருக்குங்க. எல்லா நேரத்திலும் எல்லா இடத்துலயும் குற்றவாளிகள்லாம் இருப்பாங்க. ஆனா போன ஆட்சியில நீங்க பாத்தீங்கன்னா குற்றம் செஞ்சவன், குறிப்பாக பாலியல் குற்றங்கள்ல ஈடுபட்டவர்கள், சிங்கம் மாதிரி இருந்த அம்மாவுடைய ஆட்சியில எங்க நம்ம வந்து மாட்டுனா எப்படியெல்லாம் தண்டனை அனுபவிப்போம்னு பயந்துகிட்டு இருந்தாங்க.
ஐயையோ ஒரு குற்றம் நடந்து போச்சே, மக்கள் கேள்வி கேட்கிறாங்களே, மக்களுக்கு மேல உட்கார்ந்து இருக்கிற அரசு கேள்வி கேட்குதே, அரசை நிர்வகிக்கும் அம்மா கேள்வி கேட்கிறாங்களே, அம்மா வழியில் வந்த இபிஎஸ் ஐயா கேள்வி கேட்கிறாங்களேன்னு போலீஸ் பதட்டத்துல இருக்கும். முடியல. உங்க எல்லாருக்கும் நீங்க இதுக்கு மேல நம்ம சொல்ல முடியுமா? இது ஒரு நாகரிகமான மேடை கூட்டம் அப்படிங்கறதுனால ஏன் அதை சொல்ல வர்றேன்னா, இப்ப அப்படி ஆயிப்போச்சு. தப்பு செய்யறவன் ஜாலியா இருக்கான்.
கண்டிக்கின்றோம். வெட்கக்கேடு, வெட்கக்கேடு.
ஆண்டு காலத்தில் மட்டும் கடனிலே தவிக்க விட்டிருக்கின்ற இந்த திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய அரசு பெண்களுக்கு
ஆட்சியில் குற்றங்கள் கூடுது. பொய்யா போச்சு, பொய்யா போச்சு, கனிமொழி பேச்சு பொய்யா போச்சு. பெண்கள் வாழ்க்கை பாழாய் போச்சு. கேட்கலையா, கேட்கலையா? பத்தி எரியுது, பத்தி எரியுது, பெத்த வயிறு பத்தி எரியுது. ஆர்ப்பாட்டம் இது ஆர்ப்பாட்டம். தேசிய
மாணவிகளுக்கும் சகோதரர்களுக்கும் மடிக்கணி திட்டம் இன்னைக்கு நிறுத்திருக்காங்க. அது மட்டும் வன்முறை வெறியாட்டங்கள், கொலை கொள்ளை, கற்பழிப்பு சம்பவங்கள், தமிழகமே இந்த சாராய காடாக சாராய ஆ- ஆறாக ஓடிக்கொண்டிருக்கின்ற இந்த சூழல் பாதுகாப்பு கேள்விக்குறியாக இருக்கின்ற இந்த திராவிட திராவிட முன்னேற்ற பாழாய் போல வெட்கக்கேடான ஆட்சியில செத்து வந்திருக்கின்றது. மானங்கெட்ட திமுகவுடைய திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய அரசிலே கரண்ட் பில் வந்திருக்குன்னு சொல்லி பல்வேறு பொறுப்பாளர்களுக்கும் மகளிர் அத்தனை சகோதரிகளுக்கும் இந்த நேரத்திலே நன்றியை உரித்தாக்கிக் கொண்டு, தமிழகமே இன்றைய தினம் தலைவிரி கோலமாக இருந்து கொண்டிருக்கின்ற சூழ்நிலையில.